அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கை முழுவதும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன் முறையாக நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. விருச்சிக ராசி நீங்கள் ஆண் அல்லது பெண் யாராக இருந்தாலும் விருச்சிக ராசியில் பிறந்துட்டீங்க. நீங்கள் அனுசம் நட்சத்திரமாக இருக்கலாம், கேட்டையில் இருக்கலாம், இல்லை விசாகம் 4ஆம் பாதத்தில் இருக்கலாம். விருச்சகத்தில் பிறந்தா உங்களுடைய குணங்கள் என்ன, உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னா, ஃபர்ஸ்ட்டு உங்களுக்கு கேரக்டர் சந்திரன் வந்து நீச்சம். அப்போது சந்திரன் நீச்சம்னா எமோஷ்னலி இம்பேலன்ஸ், ஒரு உணர்வு பூர்வத்தில் நீங்கள் சமமாக இல்லை, ஏதோ ஒரு ஏக்கத்திலே இருக்கீங்க. எப்பயாச்சும் இது நடக்காதா அது நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கிக்கிட்டே இருக்குது. இந்த ஏக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆசைகள் நிறைந்த ராசி, நிறைய ஆசைகள் இருக்கும். அது நடக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும், உடனே நடக்காது, ரொம்ப லேட் ஆகும். சுற்றி வளைச்சி எல்லாருக்கும் ஈஸியாக கிடைக்குதா, அவங்களுக்கு காலம் தாழ்த்தி தான் ஒரு பலன் நடக்கும், ஆனால் நடக்கும். விருச்சகம் கஷ்டப்படுறதுக்கான ஒரு ராசி அப்படின்னா அது விருச்சகம். அதிகமான துயரம், அதிகமான கஷ்டம், அதிகமான அவமானங்கள், எல்லா நல்லதும் செஞ்சும் நம்ம ஏன் கஷ்டப்படுறோம்னா அந்த ராசியோட சாபக்கேடு அதுதான். காலச்சக்கரத்துக்கு வந்து 8வது ராசி. ஒரு வகையில துன்பத்தை சந்திக்கிறது வந்து ஒரு வகையில எப்படி நல்லதுன்னா, எவ்வளவு அடி வாங்குறீங்களோ அவ்வளோ மேலே வருவீங்க, எவ்வளோ அசிங்கப்படுறீங்க அவ்வளோ வாழ்க்கையில புகழோட வருவீங்க. விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, இப்போ ஒரு அம்பு விடணும்னா ஃபுல்லா பின்னாடி இழுத்தாதான் போகும். அந்த மாதிரி உங்களை இழுக்க இழுக்க உங்களுக்கு எவ்வளோ பாரங்கள், எவ்வளோ கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள்லாம் மேலே மேலே விழுதோ அந்த அளவுக்கு நீங்க லைஃப்ல வந்து மேலே வர போறீங்கன்னு அர்த்தம். விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கண்ணீரோட வாழ்க்கை சில லைஃப்ல இருக்கலாம். அதுக்கப்புறம் அந்த கஷ்டமெல்லாம் தீர்ந்து அவங்களே தன்னுடைய முயற்சியில மேலே வராங்க. நிறைய ஆண்கள் விருச்சகத்துல பார்த்தோம்னா ஆரம்ப வயசுல ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அப்புறம் ஃபியூச்சர் லைஃப்லாம் பார்த்தா அவங்க அவங்களுடைய அறிவை வளர்த்துக்கிட்டு அவங்களுடைய லைஃப் பற்றிய புரிதல் புரிஞ்சுக்கிட்டு மற்றவங்களுடைய சப்போர்ட்ல எப்படியாச்சும் மேலே வந்துடுறாங்க. இது வந்து விருச்சகத்துக்கு உண்டு. பெரும்பாலும் விருச்சக ராசிங்க வந்து ஒரு நல்ல நண்பர்களாக கூட இருக்காங்க. ரொம்ப உண்மையாக பழகுறது, ஒரு உயிர் கொடுக்குற அளவுக்கு நட்பாக இருக்கிறது, மேக்சிமம் சப்போர்ட் பண்ணுறதெல்லாம் விருச்சகத்துக்கு உண்டு. ஆனால் பதிலுக்கு விருச்சகம் வந்து நிறைய ஏமாற்றத்தை தான் சந்திக்குது. நிறைய நண்பர்கள் ஏமாத்துறாங்க, காதலில் தோல்வி அடைகிறாங்க, பழகுறவங்களாம் ஏமாத்துவாங்க, துரோகம் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து விருச்சகத்துக்கு இயற்கையான அமைப்புனே சொல்லலாம். விருச்சகத்துக்கு மைனஸ் பாயிண்ட் நிறைய இருக்கு. ரொம்ப உணர்ச்சி வசப்படுறதால கோவப்படுறது, அப்படியே வெளிக்காட்டுறது, அவங்கள வந்து முகத்துக்கு நேராக திட்டுறது, இல்லைன்னா கஷ்டப்படுறது, காயப்படுத்துறது, இதனாலேயே அவங்களுக்கு அவங்களே பகையை உருவாக்கிக்கிறாங்க. ஸோ இதுவும் விருச்சகத்துக்கு ஒரு மைனஸாக தான் இருக்கு.
விருச்சிகம் வந்து திரும்பவும் நட்பு வந்தாலுமே அவங்க சேர்த்துக்கிறாங்க, ஏத்துக்கிறாங்க, அந்த பழைய சண்டையெல்லாம் கூட மறந்துடுறாங்க. இதுவும் இந்த விருச்சிகத்துக்கு உண்டு. சில சமயத்துல இவங்களுக்கு பழி வாங்குற குணமும் வருது. எப்படி வருதுன்னா, யாராவது அவமானப்படுத்துறாங்கன்னா தாங்கிக்கவே மாட்டாங்க. விருச்சிகம் வந்து அடிப்படையில விரும்பாதது என்னன்னா அவமானப்படுத்தக்கூடாது, என்னை யாரும் அசிங்கப்படுத்தாதீங்க, நான் என் வழியில போயிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. அந்த இடத்துல அவமானம் நடக்கும் பொழுது அதை முறியடிக்கிறதுக்காக எல்லா வழிமுறைகளையும் அவங்க பயன்படுத்தி யார் வந்து அவங்கள இழிவுபடுத்தினாங்களோ அவங்க முன்னாடி பெரிய லெவல்ல வந்து அவங்க ப்ரூவ் பண்றது. நீ சொன்ன மாதிரி நான் கிடையாது, என்னுடைய லெவல் வேற, என்னுடைய தாட் வேற, என்னுடைய ஐடியா வேற அப்படின்ற அளவுக்கு இந்த விருச்சிகத்துக்கு கோவம் வரும். ஆண் பெண் இருபாலரும் அப்படிதான் இருக்காங்க. அப்போ விருச்சிகம் குடும்ப வாழ்க்கையில ஃபேமிலி லைஃப்ல எப்படி இருக்காங்க, மெம்பர்ஸ் குடும்ப உறுப்பினர்களோடு எப்படி இருக்காங்கன்னா, இப்போ அவங்கள சார்ந்த ஒரு குடும்பம், ஒரு அப்பா அம்மா அப்படி இல்லை அவங்க சகோதர சகோதரிகள்லாம் இருந்தா அவங்களுக்கு இடையில ஒரு எமோஷனல் பாண்டிங்கை அவங்க வச்சிருப்பாங்க. அன்பு பாசம் இதெல்லாம் வந்து விரும்புறாங்க. ஆனா இவங்களுக்கு வந்து லவ் லைஃப்ல மேக்சிமம் ஃபெயிலியர் தான். அப்படியே மீறி கல்யாணம் பண்ணாலும் ஏன்டா கல்யாணம் பண்ணோம் அப்படின்னு இருக்கும். ஏன்னா விருச்சிகம் எதிர்பார்க்கறது வந்து ட்ரூ லவ். ஆனா அவங்களுக்கு கிடைக்கிறதெல்லாம் பார்த்தோம்னா ஃபினான்ஷியல் சப்போர்ட்டுக்கு உண்டான பார்ட்னர் தான் கிடைப்பாங்க. அப்படின்னா ஃபினான்ஷியல் டிபெண்ட்டாக இருப்பாங்க. எவ்வளோ உன்கிட்ட இருந்து கெயின் கிடைக்கும், உன்கிட்ட இருந்து எனக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும், எவ்வளோ ஏர்ன் கிடைக்கும், எவ்வளோ சப்போர்ட் கிடைக்கும், அந்த மாதிரி எதிர்பார்க்கிற பார்ட்னர்ஸ் அதிகமாக கிடைக்கிறவங்க உண்டு. விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது பார்த்தோம்னா தினமும் சச்சரவு, எப்பயுமே ஒரு சண்டை, பஞ்சாயத்து, பிரச்சனை, வாக்குவாதம், கடினமான வார்த்தையில திட்டுறது, அதை சமாதானப்படுத்துறது, இதெல்லாம் விருச்சிக ராசிக்கு உண்டு. அப்போ விருச்சிகத்தோடைய வாழ்க்கை தொழில்னு பார்க்கும்பொழுது பெரும்பாலும் நீர் சம்பந்த தொழில், கடல் சார்ந்த தொழில், ஏற்றுமதி இறக்குமதி, அதே மாதிரி யூனிஃபார்ம் சர்வீஸ்ல இருக்கிறது, அரசு வேலையில இருக்கிறது, அரசியல்வாதிகளா இருக்கிறது, அரசியல் ஆர்வம் உடையவங்களா இருக்கிறது, இதெல்லாம் வந்து விருச்சிகத்துக்கு இயற்கையாவே உண்டு. விருச்சிகம் அப்படின்னா நில பரப்பளவை பெருசாக்குறது. பூமி மேல எப்பயுமே ஒரு பற்று இருக்கும். நிறைய பூமி வேணும், வீடு வேணும், நிலம் அதிகமா இருக்கணும் அப்படின்ற மாதிரி. அந்த காலத்துல ராஜாக்கெல்லாம் விருச்சிகத்துல இருந்தாங்கன்னா போர் தொடுத்து நிலப்பரப்பை வந்து பெருசு பண்ணுவாங்க. இந்த காலமா இருக்கிறதால நிறைய இடம் வாங்குறதுக்கான வாய்ப்பு வந்து கண்டிப்பா இருக்கு. பெண்கள் கூட எப்பயுமே சொத்து அனுபவிக்கிறதுக்கான யோகம் பெற்றவங்களா இருப்பாங்க. ஆனா இவங்களுடைய பரம்பரை சொத்துல எப்பயுமே ஒரு வில்லங்கம் இருக்கும். அது பஞ்சாயத்து பிரச்சனை, அதெல்லாம் சமாதானப்படுத்தி தான் அது பாகப்பிரிவினையா வரும். விருச்சிகம் வாழ்க்கையில கொஞ்சமாவது ஏமாறுவாங்க. ஏன்னா ஏமாறதுக்கான ஒரு ராசியா இருக்கிறதால கொஞ்சமாவது அவங்க ஏமாறுவாங்க. விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க என்னெல்லாம் செய்யக்கூடாது, எதுலெல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, காலபுருஷனுக்கு 8வது இடத்துல இருக்காங்க. அவங்க வந்து ஒரு மறைவு ஸ்தானம். அப்போ பெரும்பாலும் இவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் மறைமுகமா தான் இருக்கும். சமூகத்துல இவங்க இருக்கிறது தெரியும், ஆனா இவங்க என்ன தொழில் பண்றாங்க அப்படின்னு யாருக்குமே தெரியாது. சைலண்டா இருப்பாங்க. நிறைய டாக்டர்ஸ் கூட பார்ப்போம், ரிசர்ச்ல போயிடுவாங்க. வெளிப்படையா ஒரு டாக்டர் கன்சல்ட் பண்றாரு, ஒரு ஆப்ரேஷன் பண்றது வேற.
ஆனால் அவங்க ரிசர்ச்சுக்கு போகும்போது அவங்க டாக்டர்னு தெரிவாங்க. ஆனால் அவங்க என்ன தொழில் பண்ணுறாங்க, எப்படி பண்ணுறாங்க, என்ன டைமிங் போகிறாங்க எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது. பிஸ்னஸ் கூட பார்த்தோம்னா அப்படி தான் இருக்கும். நைட் டைமில் வந்து அதிகமாக பிஸ்னஸ் நடக்கும் இல்லையா, அந்த மாதிரி தொழில்களில் வந்து இவங்களுக்கு ஈடுபாடு இருக்குது. அப்போ விருச்சிகம்னா என்னென்னா, இப்போ வந்து லோடு அன்லோடு லோடிங்கு இதெல்லாம் வந்து இரவு நேரத்தில் அதிகமாக வேலை நடக்கும். அது மாதிரி கனரக வாகனங்களை பயன்படுத்தி செய்யறதெல்லாம் இந்த விருச்சிகத்துக்கு உண்டு. விருச்சிகம் அப்படின்னா இப்போ ஒரு பாறை இருக்குது, ஒரு குவாரி இருக்குன்னா அங்கே அதிக மக்கள் புழக்கம் இல்லாத இடத்த, அது மாதிரி இடத்துல மக்கள் இல்லாத ஒரு இடம், அந்த மாதிரி மக்கள் அதிக நடமாடாத இடத்துல வந்து இவங்க தொழில் பண்ணுவாங்க. இது விருச்சிகத்துக்கு உண்டு. இதுக்கப்புறம் இப்போ ஒரு விருச்சிக ராசி வந்து ஒரு பேங்க்லேயே ஒர்க் பண்ணால் கூட ஒரு லீகல் டிபார்ட்மெண்ட்டுக்கு அதில் எல்லாருமே உள்ளே நுழைய முடியாது. ஒரு பர்டிகுலரான ஆள் மட்டும்தான் அந்த ரூம், ஒரு ரிசர்வ்டு அப்படின்ற ஒரு ரூமில் வந்து ஒர்க் பண்ணுறவங்களாம் இந்த விருச்சிகம் இருப்பாங்க. இப்போது விருச்சிகம் அப்படின்னா என்னென்னா, ஒரு மறைவான இடத்துல சில சூட்சமமான விஷயங்களை ஹேண்டில் பண்ணுவாங்க. இவங்க வந்து ஆஸ்ட்ராலஜி கூட விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. நிறைய ராசி, இப்போ மிதுன ராசி, கடக ராசி, அதே மாதிரி வந்து விருச்சிக ராசி இதெல்லாம் கூட ஜோதிடம் வரும். கும்பராசி கூட ஜோதிடம் வரும். இதெல்லாம் வந்து கன்னி ராசி கூட அஸ்ட்ராலஜில இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இவங்களுக்கெல்லாம் கூட ஜோதிடத்துல ஆர்வம் உண்டு. ஸோ விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம இன்னும் ஃபுல்லாக பார்க்கலாம். அப்போது இவங்களுடைய வீக்னஸ், இவங்களுடைய எமோஷ்னல் இம்பேலன்ஸ், உணர்ச்சி பூர்வமாக எடுக்கக்கூடிய முடிவில் சில இடத்துல தவறுகள் செய்கிறாங்க. அதனால நிறைய விஷயங்களை அவங்க இழக்கிறாங்க, பகைகளை உண்டு பண்ணிக்கிறாங்க, பிரச்சனைகளை வளர்க்குறாங்க. ஆர்கியூமெண்ட் இவங்களுக்கு இயற்கையாக இருக்கு, கோவப்படுறாங்க. இதெல்லாம் இவங்க குறைச்சிக்கலாம். இதெல்லாம் குறைச்சா இன்னுமே நல்லா இருக்கும். அதே மாதிரி குறுக்கு வழி தேடாம இருக்கணும் விருச்சகம். ஏன்னா இது எட்டாவது ராசியா இருக்கிறதால குறுக்கு வழியில ஏதாவது போய் செய்ய போனாங்கன்னா அது கடைசியில விளைவுகள் வந்து நெகட்டிவா வரும். இதை குறிப்பா வந்து அரசு அதிகாரிகளா இருக்கவங்க, அரசியல்ல இருக்கிறவங்க இந்த மாதிரி குறுக்கு வழியில போறது நல்ல விஷயம் கிடையாது. அதே மாதிரி பூமி விஷயங்கள், ஒரு பூமியை வந்து வாங்க போறீங்க அப்படின்னாலும் அது வந்து வாஸ்து தோஷம் இல்லாம வாங்க கத்துக்கணும். ஏன்னா விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் பணபலம் அதிகமாகவே இருக்கும். ஆனால் தோஷமான இடமா இருந்தால் அது மறுபடியும் நெகட்டிவான ரிசல்ட்ஸை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஹெல்த்தில் எப்பயுமே கண்டிப்பாக கேர் எடுக்கணும். எலும்புகள், அப்போது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து முதுகுத்தண்டு வடம், இடுப்பு இதெல்லாம் வந்து விருச்சிகத்துக்கு உண்டான இடமா இருக்கிறதால அந்த இடத்துல நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து யோகாசன பயிற்சி பண்ணுறது ரொம்பவே நல்லது. உணவு பழக்க முறையை சரியாக மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஆசன வாயில பிரச்சனை வர்றது, பயில் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதெல்லாம் விருச்சிகத்துக்கு ஏற்படும். அதே மாதிரி உஷ்ணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் விருச்சிகத்துக்கு சான்ஸ் இருக்கு. விருச்சிகம் அப்படின்னா நோய்வாய்ப்படாத ஜாதகர் கிடையாது, மருத்துவ செலவு இல்லாத ஜாதகர் கிடையாது. ஏதோ ஒரு வகையில மருத்துவ செலவு வரும்.
அப்போது விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உறவு நிலையில நிறைய எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்தது தான் அதிகமாக இருக்குமே தவிர எதிர்பார்த்தது எதுவுமே கிடைச்ச மாதிரி இருக்காது. ஸோ கூடுமான வரைக்கும் எதிர்பார்ப்பை குறைச்சிக்கிறது ரொம்பவே நல்லது. அதுதான் விருச்சிகத்துக்கான ஒரு அட்வைஸ். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் தனிமையில் யாரையுமே நம்பாமல் உங்களை நீங்களே நம்பினீங்கன்னா சிறப்பாக இருக்கும். ஏன்னா பெரும்பாலும் உங்களுக்கு யாருமே சப்போர்ட் கொடுக்கறதுக்கோ கை கொடுக்கறதுக்கோ ஆட்கள் கிடையாது, குறைவு அப்படின்னே நம்ம எடுத்துக்கலாம். ஸோ விருச்சிகத்துடைய ஒரு அதிர்ஷ்டமான திசை என்ன, எந்த திசையில போனால் உங்களுக்கு நல்லா இருக்கும்னு பார்த்தோன்னா வடக்கு சைடு வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசையா இருக்கு. இன்னொன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னு பார்க்கும்பொழுது சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள் இந்த மாதிரியான ஒரு சிவந்த நிறங்கள்ல உள்ள நிறங்கள் எல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கு. ஸோ பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் விருச்சிகத்துக்கு இன்னும் ஏதாவது சிறப்பாக இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்பெஷலாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ஹைலைட்டிங் விஷயம் இருக்கான்னு பார்த்தா முன்னாடியே சொன்ன மாதிரி கஷ்டங்கள் வரும்பொழுது அதை நினச்சி கவலைப்பட வேணாம். உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் வருதோ அவ்வளவும் நீங்கள் மேலே ஏற போறீங்கன்னு அர்த்தம். துன்பங்கள் நிறைய வந்து வாழ்க்கையில தாக்குது அப்படின்னா அதுலேயும் மேலே ஏற போறீங்கன்னு அர்த்தம். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் பிறருக்கு ஒரு பாதுகாவலர்கள் அப்படின்னு தான் அர்த்தம். மற்றவங்களுக்கு ஒரு பாதுகாவலராக இருக்க முடியும். நீங்க விருச்சிகத்துல பிறந்தாலே அதோட தத்துவமே அதான். இப்போ நீங்க வந்து உங்க ஒரு குடும்பத்துக்காக வாழ்றீங்க, இந்த நாட்டுக்காக வாழ்றீங்க, இந்த ஊருக்காக வாழ்றீங்க, நான் என்னுடைய ஆஃபீஸ்க்காக தான் வாழ்றேன், என் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிறருக்காக தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு ராசி தான் விருச்சிகம். 8வது ராசியா நீங்க பிறந்தாலே அது வந்து பிறருக்காக அந்த 12 ராசியில 8 அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு பயன்படக்கூடியது அப்படின்னு அர்த்தம். அப்போ தனக்குன்னு செய்யற எந்த விஷயத்திலும் பெரிய ஒரு சக்சஸ் இல்லை, ஆனா மற்றவங்களுக்கு நீங்க செய்யற விஷயம் வந்து கண்டிப்பா சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்புடன் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.